உங்கள் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான் முதலாக இருந்தது. மத அரசியலை கையில் எடுத்தது நீங்கள், உணவு கலாச்சாரத்தில் கை வச்சது நீங்கள், மத வழிபாட்டில் கை வச்சது நீங்கள். தொடர்ச்சி அப்படி செய்யும் பொழுது இதை எக்ஸ்போஸ் பண்ணி இதுக்கு கூட ராகுல் காந்தி அவர்கள் போட்ட ட்விட்டருடைய பதிவு ஒன்று இருக்குது. அவருடைய தந்தையாருடைய பிறந்த நாளுக்கு அவர் சொன்னது, அப்பா உங்கள் கனவை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய பணி. ஸோ அவருக்கு எந்த கனவு இருந்ததோ அந்த கனவை தூக்கி கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் அதை நிறைவேற்ற துடிப்பதும், விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கனவு இந்த மக்களை வந்து இந்த ரெண்டு திமுக பிஜேபியிலிருந்து மீட்பதுங்கும் பொழுது ஏன் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது என்பதை காலம் முடிவு செய்யும்.
நடிகர்களுக்கு கூட்டம் வருவது இயல்பு அப்படின்ற ஒரு இதை திருமாவளவன் அவர்கள் விஜயை டைரக்டா சொல்லியிருக்காரு.
விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகாமல் போனால் வேறு யார் ஆவது? விஜயகாந்த் முதலமைச்சர் ஆனால் நானே ஆனது போல் சொன்னது நீங்கள் தான். நீங்கள் தானே சொன்னீங்க திரும்ப. இப்போ உங்களுக்கு என்ன இருக்குது சித்தாந்தம்? ஏன் ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டியா? இவருக்கு திமுக என்பது கொடிய விஷப்பாம்பு அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் இவர் தான் சொன்னார். சொல்லிட்டு இப்போ நீங்கள் அந்த பக்கம் உட்காந்து போயிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய சித்தாந்தம் உங்களுடைய முடிவே தெளிவு இல்லை. தெளிவு இல்லாமல் நீங்கள் பயணித்து கொண்டு நடிகருக்கு கூட்டம் வரும்னாக்கா சரி, நடிகருக்கு கூட்டம் கூட்டுறதானே இங்கே பிரச்சனை. அரசியல் என்ன கூட்டம் கூட்டுறதானே?
விஜய் பார்க்கறதுக்காக ரேம்ப் வாக்கை உடைச்சதா இருக்கட்டும், இல்லை நிறையா இதை வந்து கிரீஸ் போட்டு வச்சிருந்தாங்க, அதையும் உடைச்சிட்டு மேலே ஏறி பார்க்க முடிச்சு நம்மளால. ஸோ அதனால தான் கொள்கை கூட்டம் இல்லை, ரசிகர்கள் கூட்டம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தம்பி அவனுக்கு ரசிகனாவே இருந்துட்டு போட்டும் தம்பி.
ஓகே.
அவன் விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டான், உனக்கு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான்ல. இதுதான் நாளைக்கு டிசைடிங் அத்தாரிட்டி.
ம்.
நீ என்ன பெருசா இவ்வளோ இவ்வளோ காலத்தில் நீ என்ன அரசியல் புரிதல் ஏற்படுத்திட்ட சொல்லு சொல்லு.
இல்லை, இப்போ கம்யூனிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு அரசியல் புரிதலோட இருக்காங்க. நாம் தமிழர்ல
கம்யூனிஸ்டுகள் அரசியல் புரிதலோடு இருக்காங்களா?
ம்.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை எதிர்த்து நிற்கிறாங்களா? நீ இவர்கள் சாதியை வைத்து திமுகவும் சரி பிற கட்சிகளும் சரி சாதியை ஊற்றி கொண்டே அதன் மூலமாக அரசியல் செய்வது.
ம்.
ஆனால் இங்கு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பேசி பேசி களத்தில் மக்களை நெருங்கி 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 அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார்னா, திரும்பவும் நான் சொல்கிறேன், பரந்தூருக்கு அவர் வராரு. உங்களுக்கு அப்போ பாருங்கள், அப்போ அதோடைய தாக்கம் என்ன. ஃபஸ்ட்டு அவர் போகும்பொழுது நீங்கள் ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டது என்ன, காரை விட்டு இறங்க விடாமல் பண்ணது என்ன, இவ்வளோ டைம்குள்ளே முடிக்கணும்னு சொன்னது என்ன. இப்போ சொல்லு, நான் வருவேன்ட்டார், வருவார், மக்களை நெருங்குறாரு, மக்கள்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் பேச போகிறாரு.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Vijay national பாலிடிக்ஸில் நிறையா ஈடுபட தயாராக இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது. ஏன்னா பிஜேபியை வந்து இதுவரை மேலோட்டமாக அடிச்சுக்கிட்டு இருந்தவர் இந்த தடவை நேரடியாக மிஸ்டர் மோடிஜி இல்லை போன தடவை சொன்னார்.
போன முறையுமே சொன்னார்.
பட் இந்த தடவை நிறையா இதில் தாமரையை பற்றியும் அவர் கட்சியை பற்றியும் அவர் செய்கிற ஊழலை பற்றியும் தமிழ்நாடுக்கு எதிராக கூட்டணி கட்சியில் கூட்டணி ஆட்சிக்கு எதிராக அவர் செய்கிற எல்லாத்தையும் பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்காரு.
ம் ம்
ஸோ காங்கிரஸுக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறாரோ, இங்கே பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு இதையும், திமுக பாஜகவுடன் மறைமுக கூட்டணி இருக்கிறத தெளிவாக இந்த தடவை மதுபான ஊழலை வச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு நீங்கள் போய் சந்தித்த பிறகு அந்த கேஸே மூடிருச்சு அப்படின்ற ஒரு இதை ராகுல் காந்திக்கோ இல்லை காங்கிரஸ்க்கோ ஒரு செய்தி அனுப்புகிறாரோ அப்படின்னு பார்த்துக்கலாமா?
நீங்கள் இதை வந்து வெறும் ராகுலுக்கு மட்டும் சொல்ல, இந்தியாவுக்கே சொல்கிறாரு.
ம்.
இங்கே எப்படி இணக்கமான ஒரு வேலை செய்து கொண்டு எப்படி ஒரு நாடகத்தை தொடர்ச்சியாக அரங்கேற்றம் செய்கிறார்கள். ஒரு மதவாத கட்சியும் மதவாத கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு ஆனால் மதவாத கட்சியோட சேர்ந்து கொண்டு இங்கே எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து திமுக இங்கே அரங்கேற்றுன்னு சொல்லிட்டோம்.
ம்.
இஸ்லாமியர்களை வஞ்சிப்பது தான் உங்களுடைய வேலையாக இருக்கிறது அப்படின்றத ரொம்ப பகிரங்கமாக சொல்கிறாரு.
ம். ஆமா.
சிறுபான்மை மக்களை நசுக்குவது, ஏன்னா இஸ்லாமியர்கள் தான் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கறி விவகாரத்தில் எத்தனை நபர்களை அடித்து கொண்டு உயிரோட உயிரோட தீ வச்ச காணொலியில் நம்ம பார்த்துருக்குறோம்.
கிறிஸ்தவர்கள் கூட சொல்லல, இஸ்லாமியர்கள் மட்டும்தான் சொல்ல. ஆமா. ம். இல்ல புரியுது.
போட்டு அடித்து, ஆனால் வந்து நீங்கள் மாடை எங்களை கொள்ளாதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நீ தான் முதலாக இருந்த, கரெக்டுங்களா? உங்கள் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான் முதலாக இருந்தது. மத அரசியலை கையில் எடுத்தது நீங்கள், உணவு கலாச்சாரத்தில் கை வச்சது நீங்கள், மத வழிபாட்டில் கை வச்சது நீங்கள். தொடர்ச்சி அப்படி செய்யும் பொழுது இதை எக்ஸ்போஸ் பண்ணி இதுக்கு கூட ராகுல் காந்தி அவர்கள் போட்ட ட்விட்டருடைய பதிவு ஒன்று இருக்குது. அவருடைய தந்தையாருடைய பிறந்த நாளுக்கு அவர் சொன்னது, அப்பா உங்கள் கனவை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய பணி. ஸோ அவருக்கு எந்த கனவு இருந்ததோ அந்த கனவை தூக்கி கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் அதை நிறைவேற்ற துடிப்பதும், விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கனவு இந்த மக்களை வந்து இந்த ரெண்டு திமுக பிஜேபி இருந்து மீட்பதுன்னும் பொழுது ஏன் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது என்பதை காலம் முடிவு செய்யும்.
ஓகே. இன்னொரு இன்னொரு முக்கியமானதா தீர்மானங்கள், ஆறோ எட்டு தீர்மானங்கள் வந்து தவெக சார்பில் வெளியிடப்பட்டதுதான், ப்ரெஸ்ல வந்து வெளியிடப்பட்டது. ஏன் மேடையில் அந்த தீர்மானங்கள் வாசிக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா அதில் ஒரு முக்கிய இதாக ஆணவ படுகொலை தடு தடை சட்டம் வந்து போடணுன்ற ஒரு தீர்மானம் அதில் முக்கியமாக இருக்குது. ஸோ ஒரு மிகப்பெரிய மாநாடு, ஒரு பத்து லட்சம் மக்கள் அந்த ஆன்லைனில் அத்தனை தமிழ்நாடே அதை பார்த்துக்கிட்டு இருக்கு, தமிழ்நாடு இந்தியாவே அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை பற்றி ஒரு தீர்மானம் போடும்போது விஜய்க்கு ஒரு ஸ்டாண்ட் கிடைச்சிருக்கும் அப்படின்னு பல மூத்த ஊடகவியலாளர் சொல்கிறாங்களே. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டாரா அவர்?
இல்லை தம்பி, நீங்கள் அவர் வந்து தீர்மானம் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லாமல் வரிசையாக ஒன்று ஒன்றா அட்ரஸ் பண்ணிட்டு வந்துட்டார். அதில் ரொம்ப முக்கியமானதாக அந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், லாக்கப் மரணமாக இருக்கட்டும், அரசு ஊழிய அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையாக இருக்கட்டும், நெசவாளர்கள் விவசாயத்தோட அவங்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இந்த இலங்கை மீனவர்களுடைய படுகொலை, இந்த கச்சத்தீவு மீட்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அட்ரஸ் பண்ணிட்டார்.
ம். ம்.
இவங்க என்னன்னாக்கா ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி சொல்லி வாசிக்கிட்டே இருந்தால் தான் தீர்மானம் அப்படின்றது இவங்க வந்து இப்போ தேடுறாங்க.
ம். ஓகே.
எதையாவது ஒன்று சொல்லணும்ல. ஏன்னா அடி எந்த அளவுக்கு விழுந்திருந்தா கிழவிங்க மாதிரி வந்து உட்காந்து எல்லாரும் ஒப்பாரி வைக்கிற எல்லா கட்சியிலையும் இளவு வீட்டில் கிளவி எழுகிற மாதிரி அழுதுட்டு நீ தேடிக்கிட்டு இருக்கிற.
ஓகே.
நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம்ப்பா, அடி திமுக தான் இந்த முறை அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கும். களம் அப்படித்தான் பயணிக்கிறது. மக்கள் அந்த மாதிரியான மாற்றத்தை நோக்கி தான் வந்திருக்காங்க. பொழுது வா சந்திச்சுப்போம்.
ஓகே. கடைசி கொஸ்டினா, நடிகர்களுக்கு கூட்டம் வருவது இயல்பு அப்படின்ற ஒரு இதை திருமாவளவன் அவர்கள் விஜயை டைரக்டாக சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
கொள்கை கூட்டம் இல்லை, அது ஒரு ரசிகர்களை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் அப்படின்ற விமர்சித்திருக்காரு.
ம் ம் தம்பி, விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகா ஆகாமல் போனால் வேறு யார் ஆவது?
இதை எப்படி பார்க்கலாம்?
விஜயகாந்த் முதலமைச்சர் ஆனால் நானே ஆனது போல் சொன்னது நீங்கள் தான்.
ம்.
நீங்கள் தானே சொன்னீங்க திரும்ப. இப்போ உங்களுக்கு என்ன இருக்குது சித்தாந்தம்? ஏன் ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டியா? அப்படி பார்த்தா நீங்கள் ஸ்டாலின் கூடயும் உதயநிதி கூடயும் போய் நின்றுக்கவே கூடாதுல்ல.
ம்.
ஏன் அந்த நடிகர் கூட போய் நிற்கிறீங்க? புரிஞ்சா உங்களுக்கு?
புரியுது.
ஜெயலலிதா கூட அப்புறம் ஏன் போய் ஏறி மேடை ஏறினீங்க? அந்த அம்மா தான் உங்களுக்கு பக்கத்தில் சேரை போட்டு உட்கார வச்சாங்க. பிளாஸ்டிக் சேர் போடல, கம்பீரமாக அந்த அம்மாவுக்கு போட்டு அதே மாதிரி சேரை போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. புரிஞ்சா உங்களுக்கு?
ம்.
அப்போது இவருக்கு திமுக என்பது கொடிய விஷப்பாம்பு அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் இவர் தான் சொன்னார். சொல்லிட்டு இப்போ நீங்கள் அந்த பக்கம் உட்காந்து போயிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய சித்தாந்தம், உங்களுடைய முடிவே தெளிவு இல்லை.
ம்.
தெளிவு இல்லாமல் நீங்கள் பயணித்து கொண்டு நடிகருக்கு கூட்டம் வரும்னாக்கா சரி, நடிகருக்கு கூட்டம் கூட்டுறதானே இங்கே பிரச்சனை. அரசியல் என்ன கூட்டம் கூட்டுறதானே? நீ காசு கொடுத்து கூட்டுற, ஆனால் காசு கொடுக்காம கூடுச்சல, இதை உன்னால் செய்ய முடியல. இத்தனை வருஷமாக அரசியல் இருக்கீங்களா, உங்களால் செய்ய முடியல.
ம்.
அப்போ ஒன் இயர்ஸு நேற்று உட்காந்து ஊடகத்தில் பேசும்போது லூசுன்னு சொல்லி பேசுகிறாரு முஸ்தஃபாவை. ஏன்னா தர்க்க ரீதியாக வாதிடுவதுக்கு உனக்கு ஒன்றும் இல்லை, தடுமாற்றம் ஏற்படுது. பித்து பிடிச்ச மாதிரி கண்ட வார்த்தையை பதிவு பண்ணிட்டு உட்காந்துருக்க. நீ சொன்ன ஸ்டாண்ட்லேயே நீ உறுதியாக நிற்கலையே, நீலாம் என்ன ஆளு? எங்களுக்கு பொது தொகுதி கொடுக்க மாட்டார் கலைஞர் கருணாநிதினு சொன்னீங்களா? ஊடகத்தில் நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோம் சார் கன்ஃபார்மானா, ஆமாம் பதிவு செஞ்சுக்கங்கன்னு சொன்னீங்களா? அதுக்கப்புறம் வந்து மாற்றி பேசினால தானே நீ அவ்வளோ டர்ரு தானே, கலையிறீங்க தானே, அவ்வளோ போய் இணக்கமாக உட்காந்து காலில் விழுந்து கிடக்குறீங்க தானே, அப்புறம் என்ன? இந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு தம்பி. அதனால தான் இன்றைக்கி தளபதிக்கு உலக நாடுகள்லேருந்து அண்டை மாநிலத்திலேருந்து பயணம் பண்ணி வந்திருக்காங்கன்னா இதான் ரீசன்.
ஓகே. மாநாடு சிறப்பாக நடந்து முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு முன்னர் பல இதில் வந்து இந்த தடவையும் சொதப்ப சொதப்பிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது.
ம் ம்
நைட்டே வந்து அங்கே படுத்துட்டு காலையில், ஏன்னா நூறு டிகிரிக்கு மேலே வெயில் இருந்து நிறைய பேர் அங்கே மயக்கம் அடைஞ்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த ஏற்பாடுகள் எப்படி பார்க்கலாம்? மேலே ஏதாச்சும் கொட்டாய், ஏன்னா வெயில் இருக்க போதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஏற்பாடுகள் ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சா?
தம்பி, நீங்கள் நைட்டே முத நாள் இவ்வளோ பேர் வந்து அங்கே தங்குவாங்கன்னு யாராவது எதிர்பார்க்க முடியுமா?
ஆமாம். இல்லை, அதுக்கு தான் ஏதோ க்ளோஸ் பண்ணி அந்த இது எதுவும் பண்ணிடலாமா?
இல்லை இல்லை, நீங்கள் அவங்க வந்து சுற்றுலா போல் பார்க்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய ஏரியாவில் நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்கன்னா அவங்களால அந்த இடங்கள்ல அங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாக்குள்ளே எங்கேயுமே ரூம்ஸ்ன்றது அவைலபிளே இல்லை, எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லு.
ம். ம்.
ரெண்டாவது பேரிகேட் போட்டு அங்கங்கே வந்து வாகனத்தை வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதுக்கு அனுமதிக்கலை.
ஓகே.
நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதுக்கு அனுமதிச்சிட்டிங்கன்னா அவன் பாட்டு வண்டி எடுத்துகிட்டு அவன் பாட்டு போயிட்டு எங்கேயாவது ரூம் பிடிச்சிட்டா இல்லை அக்கம் பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் கேட்டோ ஏதாவது ஒரு வீடாக எடுத்து கூட கூட்டம் கூட்டமாக தங்கியிருக்க முடியும். அது எதுவுமே செய்யாத ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்திட்டு அரசாங்கம் இப்போ இங்கே குறை சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் அலையா விருந்தாலே ஒரு ஆள் வீட்டுக்குள்ளே வந்தாப்புல தெரியுமா? திறந்த வீட்டுக்குள்ளே தான் ஏதோ நுழையுமா அந்த மாதிரி ஒரு ஆள் நுழைஞ்சிட்டு அங்கே இருக்க தொண்டர்களால் அடித்து விரட்டப்பட்ட ஒரு நபர்லாம் இருக்கிறாரு. நீ கேவலமாக நீ இப்போ உனக்கு வந்து தம்பி உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஊடகத்துக்கும் பாஸ் கொடுத்தாங்க, உனக்கு பாஸும் கொடுக்கல, உனக்கு அழைப்பு இல்லை, நீ ஏன் வந்து உட்காந்துருக்க, நீ யார்?
ம்.
எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். தண்ணி இல்லைன்னு இந்த பைப்பில் காமிச்சிருக்கு, அதே தண்ணி அதே பைப்பில் தண்ணி வந்ததையும் காட்டினாங்க. தம்பி மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் இன்னமும் காணொலி இருக்குது, நான் களத்தில் நின்னுவேன்.
ரெண்டு லட்சம் வாட்டர் கேனுக்கு மேலே மிச்சம் இருந்தது.
ஆமா, அதை தூக்கிட்டு போனது பார்க்க முடிஞ்சது.
பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லிட்டாரு, எல்லாமே லாங்லேருந்து வந்திருக்கீங்க, எவ்வளோ எவ்வளோ யார் யார் தண்ணி வேணுமோ எடுத்துகிட்டு போங்கன்னும் போது கேஸ் கேஸாக எல்லாம் தூக்கிட்டு அவங்கவுங்க பஸ்ஸு வேன் வந்தாங்களும் எடுத்து வச்சுட்டு போனாங்க.
அந்த ஊர்க்காரங்க அந்த பாட்டில பத்து ரூபாய்க்கு வித்ததையும் எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு.
தம்பி அது வந்து எடுத்துகிட்டு போய் ஊருக்காரன் செஞ்செல்லாம் நம்ம வந்து நம்ம போ இதுக்கு பண்ண முடியாது, புரிஞ்சுங்களா?
இல்ல சொல்றோம் நாங்க.
இப்போ அவன் அப்போது இன்னமும் பாட்டிலுக்கு அங்கே கொடுக்கக்கூடிய தண்ணீரை வாங்கி விற்கக்கூடிய நிலைமையில தான் பொருளாதாரத்தை வச்சிருக்குன்னு அர்த்தம் ஆட்சியில்.
ம்.
அப்படி தான் இருக்கும் திமுக ஆட்சியில் அர்த்தம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இலவசமாக கொடுத்த தண்ணியை கொண்டு போய் ஒருத்தன் வியாபாரம் பண்ணுற அளவுக்கு தான் நீ வச்சிருக்க உன் ஆட்சி வந்து கேவலம். இது திமுகவுடைய ஃபெயிலியர், புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறதை விட்டுட்டு உன்னை அழுக விட்டோமா, கதற விட்டோமா, கிளவி மாதிரி கிளவிக்கு போட்டு ஒப்பாரி வைக்கிறியா, முடிஞ்சு போச்சு.
ம்.
உன்னை அடிக்கணும் முடிவு பண்ணிட்டு அடிக்கிறோம்.
ஓகே. ஓகே. விஜயோட பேச்சுன் போது எல்லா பேரும் எந்திரிச்சு நின்றாங்க. அ அங்க இருந்த மாநில நிர்வாகிகள் எந்திரிச்சு நின்றாங்க.
ம்
மாவட்ட செயலாளர் கூட உட்கார்ந்து இருந்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்
இதை தானே விஜய் எதிர்க்கிறார். மன்னராட்சி அப்படின்னு திமுகவை அழிப்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மகனுக்கு குடும்ப ஆட்சியை மன்னராட்சி போல நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இதை வைக்கும்போது விஜய் பேசும்போது அவங்க எந்திரிச்சு நின்றதுக்கான காரணம் என்ன
ம் தம்பி? உட்காந்துட்டு பார்க்கறத விட எல்லாம் ஆர்வத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சார்? முப்பத்தஞ்சு நிமிஷம் அது திமுகல கூட இது நடக்காதுல்ல சார், எல்லாரும் உட்கார்ந்து தானே சார் பார்ப்பாங்க.
உட்காந்து பார்க்கறனா நீ பேசுகிற பேச்ச ஒருத்தனும் கேட்கல. இன்னும் சொல்ல போனால் நீ காசு கொடுத்து கூப்பிட்டு வர, நீ என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்குன்னு சீட்டு விளாண்டுருக்கானா, நீ என்னத்தையோ பேசிக்கிட்டு அம்பாட்டுக்கிட்ட உட்காந்து அம்பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கானா?
ம்.
அது அப்படி இல்லையே.
ம்.
க்ரௌடு ஏறி குதிச்சு ஃப்ரண்ட்ல வந்துருச்சு.
இல்ல சார், புரியுது.
காவல்துறையால் ஒன்றுமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல். ஏன்னாக்கா அவர் பேச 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 அதை கேட்கறதுக்கு ஆர்வப்படுறாங்க தம்பி. இங்கே வந்து நான் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எங்களுக்கு இஸ்லாம் மார்க்கமே இப்போ போதிச்சது என்ன தெரியுமா? சமத்துவம் தான். அதை தான் ஃபஸ்ட்டு மார்க்கம் போதிச்சிருக்கு. நான்லாம் உண்மையிலுமே யாருக்கும் இந்த கூணு கும்பிடுலாம் போடுற ஆளே கிடையாது. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கடுமையாக எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுறேன்னு. அவர் பேச பேச நான் உட்பட எந்திரிச்சா நின்றுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதை லைவாக பார்க்கணும், அவர் இங்கே பேசுறதை பார்க்கணும், இங்கே ரியாக்ட் பண்ணுறதை பார்க்கணும், எனக்கு ரெண்டுத்தையுமே பார்க்கணும். அந்த ஆசையில தான் ஒட்டுமொத்த நபர் இருந்தாங்களே தவிர இதெல்லாம் ஒரு காரணம் சொல்லி இங்கே இருந்து ஏதாவது சொல்கிறாங்கன்னா அவ்வளோதான்.
ஓகே. அனைவரும் கூட்டம் எதிர்பார்த்தபடி இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் பேர் கூடுவார்கள் அப்படின்னு முன்னாடியே சொல்லப்பட்டது. கூட்டம் எவ்வளவு கூடப்பட்டதுன்னு ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருக்கு?
உங்களுக்கு அங்கே நிற்கிறதுக்கு எங்கேயாவது இடம் இருந்துச்சா? காலியான இடம் எங்கேயாவது பார்த்தீங்களா?
எங்களுக்கு மீடியாக்கள் கொடுத்தாங்க, அதையும் வந்து கொடுத்து. ஓகே.
அப்போது க்ரௌடு கட்டுக்கடங்காமல் நிற்க கூட வழி இல்லை.
ஆமா, அதுவும் பார்க்க முடியுது.
இன்னும் இன்னும் நிறையா நபர்கள் மொதல் நாளே வந்து நின்றுட்டாங்க. க்ரௌடு அவங்களுக்கு என்னென்னா தளபதி பேசுகிற அளவுக்கு கூட அங்கே நிற்க முடியல. வந்து தளபதியை பார்த்துட்டோம் நாங்கள் கிளம்புறோம், மிச்சத்தை நாங்கள் டிவியில் போய் பார்த்துக்குறோம்.
ம்.
ஏன்னா ரெண்டு நாளாக இருக்கிறோம் சார், எங்களுக்கு வந்து ஓய்வாக இருக்குது, எங்களுக்கு தளபதியை பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அவர் என்ன அவரை பார்த்துட்டோம் கிளம்புறோம், அவருக்கு ஓட்டு போடணும்னு டிசைட் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் சொல்லிட்டு கிளம்பிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அதை ஊடகம் வந்து போய் அவங்கள்ட்ட உங்களுக்கு பிரச்சனையா ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி பெண்கள்கிட்ட பேட்டி, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் தளபதியை பார்க்க வந்துட்டோம், பார்த்துட்டோம், கிளம்புறோம். ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம், கால் வைக்க இடம் இல்லைன்றது நிதர்சனமான உண்மை.
ம். ஓகே.
இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து நான் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆச்சு.
ம்.
அவ்வளோ க்ரௌடு. உங்களால் வந்து அதெல்லாம் நம்ம கணக்கிடவே முடியாதுன்னும் பொழுது இதெல்லாம் பார்த்துட்டு தான் தம்பி அழுகிறாங்க இப்போது.
ஓகே.
ம் எப்படிப்பா உன்னால் இவ்வளோ செய்ய முடிஞ்சுன்னு. அதைத்தான் முன்னாடியே சொன்னார், நீ கட்சி ஆரம்பிச்சுட்டு போய் தேடிக்கிட்டு இருக்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு, நான் வீட்டுக்குள்ளேயே போயிட்டு தான் கட்சி ஆரம்பித்தேன்னு.
ஓகே. சிடிஆர் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது மூர்த்தி பண்ணாத இடையூறா அப்படின்ற ஒரு இதுதான். அதற்கு மூர்த்தியும் பதில் கொடுத்திருக்காரு. திமுகவில் எந்த ஒரு காலத்திலும் எங்களோட அடிமட்ட தொண்டர்கள் கூட ஒரு கட்சியோட மாநாட்டுக்கு வந்து நாங்கள் தடை விதிக்க மாட்டோம், தீங்கு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏன் ஒரு தவறான குற்றச்சாட்டை ஆதவ் அர்ஜுனா மேடையில் பேசுகிறார்?
நீங்கள் அவர் மூர்த்தி சொல்கிறது அப்பா சத்தியவான் சாவித்திரி புருஷன்.
இல்லை சார், ஒருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அவர் என்ன தடங்கல் பண்ணேன்னு சொல்லுங்க அப்படின்றாரு.
ஆ
அப்படி இருக்கும்போது என்ன தடங்கல் கொடுத்தா? ஏன்னா சேர் கொடுத்ததுக்கு அதுவும் ஒன்றரை லட்சம் சேர்.
தடங்கள் இல்லையா? சரி, நாலு நாலு நிர்வாக நாலு பேர்கிட்ட மொத்தம் அஞ்சு பேர்கிட்ட ஒப்பந்தம் பண்ணதில் நாலு டீம் வந்து கொடுக்காம போயிடுச்சு.
ஓகே. ம்.
லாஸ்ட் மினிட்ல கழுத்து அறுத்தது யாருடைய ப்ரெஷரில் கேளுங்க.
ஓகே.
புலி வெட்டி போட்டது யாருடைய ப்ரெஷர்?
சேர் சேர் உட்கார கூட இடம் இல்லை, இங்கே நிற்க கூட இடம் இல்லை. இல்லை சார்.
நிற்க கூட இடம் இல்லை தம்பி. பட் ஆனால் சேர் போட்டிருந்தா அவங்க அதுக்கப்புறம் நிம்மதியாக உட்காந்துருக்க முடியும்ல, கால்வலி ஏற்பட்டிருக்காதுல்ல அவங்களுக்கு.
ம். ம். ஓகே.
பட் ஆனால் வந்து அவங்க அவன் என்ன சொல்கிறான், நான் நிற்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, நெருங்கிக்கிட்டே இருக்கான் மாநாடு மேடையை.
ஆமாம், பார்க்க முடியுது.
நான் லைவை பார்க்குறேன்ல, காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியல, பவுன்சர்ஸால் கட்டுப்படுத்த முடியல. அவன் பயங்கர வே என்ன சொல்கிறது, ஒரு பேரன்போடு அவன் வந்து நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கான், நம்மளால ஒன்றும் செய்ய முடியல.
அதான் ரசிகர்னு சொல்கிறாங்களா சார்? ஏன்னா விஜய் பார்க்கறதுக்காக ரேம்ப் வாக்கை உடைச்சதா இருக்கட்டும், இல்லை நிறையா இதை வந்து க்ரீஸ் போட்டு வச்சுருந்தாங்க, அதையும் உடைச்சிட்டு மேலே ஏறி பார்க்க முடிஞ்சுச்சு நம்மளால.
சார் நீங்கள் ம் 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 ம்
விஜய் பேச பேச ரேம்ப் வாக் ஃபுல்லானதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதனால தான் கொள்கை கூட்டம் இல்லை, ரசிகர்கள் கூட்டம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தம்பி அவனுக்கு ரசிகனாகவே இருந்துட்டு போட்டும் தம்பி.
ஓகே.
அவன் விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டான், உனக்கு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான்ல. இதுதான் நாளைக்கு டிசைடிங் அத்தாரிட்டி.
ம்.
நீ என்ன பெருசாக இவ்வளோ இவ்வளோ காலத்தில் நீ என்ன அரசியல் புரிதல் ஏற்படுத்திட்ட சொல்லு சொல்லு.
இல்லை, இப்போ கம்யூனிஸ்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு அரசியல் புரிதலோட இருக்காங்க. நாம் தமிழர்ல
கம்யூனிஸ்டுகள் அரசியல் புரிதலோடு இருக்காங்களா?
ம்.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை எதிர்த்து நிற்கிறாங்களா?
இன்னும் பல போராட்டத்தில் அவங்க முக்கிய பங்கு வகிக்கிறாங்கல்ல.
எத்தனை பேர் தம்பி, எத்தனை பேர், எத்தனை நம்பர், எவ்வளோ க்ரௌடு உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது கம்யூனிஸ்டில்?
ம்.
புரிஞ்சுங்களா? நீங்கள் ஒரு நபரை வச்செல்லாம் நீங்கள் இங்கே முடிவு பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கான விஷயம் இல்லை தம்பி.
ம்.
இங்கே வந்து எல்லா கட்சியிலையும் சரி, நீங்கள் அரசியல் புரிதலை ஏற்படுத்தி முடிச்சிட்டிங்களா?
ம்.
சரி, சீமானுடைய அரசியல் புரிதலாம் எடுத்து பேசினாக்கா என்னன்னு பேசுவீங்க?
ஓகே.
நேற்று ஒன்று, இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட், நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, மாறிக்கிட்டே இருக்கே, உனக்கு புரிதலே இல்லையே.
ஓகே.
இங்கே தளபதி அரசியலுக்கு வந்த பிறகு தான் இளைஞர்கிட்ட அரசியல் புரிதல் ஏற்பட்டிருக்கு, அரசியலை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு டைம் இருக்குது. பட் ஆனால் ஒன்று டிசைட் பண்ணிட்டான், உனக்கு ஓட்டு போட மாட்டேன் திமுகவுக்கு, நான் தளபதிக்கு தான் போட போகிறேன்.
புரியுது. ஓகே.
நான் நாளைக்கு அதுதான் தம்பி தே தேவை, என் ரிசல்ட் அதுதான் நமக்கு.
ஸோ அடுத்த எட்டு மாதம் எப்படி இருக்க போகுது தமிழ்நாடு களம்?
ஏற்கனவே சூடாயிருச்சுல மதுரை மாடல், சூடு அணையாது இதுக்கு மேலே.
ஓகே.
இனி இவர்கள் சாதியை வைத்து திமுகவும் சரி பிற கட்சிகளும் சரி சாதியை ஊற்றி கொண்டே அதன் மூலமாக அரசியல் செய்வது.
ம்.
ஆனால் இங்கு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பேசி பேசி களத்தில் மக்களை நெருங்கி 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 அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார்னா, திரும்பவும் நான் சொல்கிறேன், பரந்தூருக்கு அவர் வராரு. உங்களுக்கு அப்போ பாருங்கள், அப்போ அதோடைய தாக்கம் என்ன. ஃபஸ்ட்டு அவர் போகும்பொழுது நீங்கள் ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டது என்ன, காரை விட்டு இறங்க விடாமல் பண்ணது என்ன, இவ்வளோ டைமுக்குள்ளே முடிக்கணும்னு சொன்னது என்ன. இப்போ சொல்லு, நான் வருவேன்ட்டார், வருவார், மக்களை நெருங்குறாரு, மக்கள்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் பேச போகிறாரு.
நீங்கள் பார்ப்பீங்க அந்த இம்பேக்டை. நீங்கள் அதுக்கு முன்னாடியே பெட்டர் திமுக அதிமுகலாம் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்துருங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் எடுபடாது நீங்கள் போனீங்கன்னா. அதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், தொடர்ந்து விஜயோட அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலையும் தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.